எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த காணொலியில் நம் எல்லோருக்கும் தெரிந்த ஆனால் ரொம்ப திமிரும் கர்வமும் பொறாமையும் கொண்ட ஒருவன், தன் தம்பிகளையே கொல்ல திட்டமிட்டவன், அவர்களுக்கு ஆட்சியில் பங்கு தராமல் காட்டிற்கு துரத்தி விட்டவன். கெஸ் பண்ணிட்டீங்களா? உங்கள் கெஸ் சரிதான். The great warrior Duryodhanan தான் அது. அவனை கூட ஆராதித்தவர்களும் கோவில் கட்டி கும்பிட்டவர்களும் இன்றும் தலைமுறை தலைமுறையாக அந்த வழிபாட்டை செய்து வராங்கன்னா ரொம்ப ஆச்சரியம் தானே. வாங்க, அந்த கோயில் எங்கே இருக்குது, ஏன் கட்டினாங்க அப்படின்ற விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். பாண்டவர்கள் வனவாசம் சென்றது எல்லாருக்கும் தெரியும். அடியனும் அது பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். புது நேயர்கள் அவசியமாக பாருங்கள். பாண்டு புரோஸ் வனவாசத்தில் இருந்தபோது அவங்க சந்தோஷமாக இருப்பதாக துரியனுக்கு செய்தி கிடைக்கிறது. அவனால் தாங்க முடியல, போய் பார்த்து மூக்கு உடைப்பட்டு வருகிறான். ஒரு முறை அவங்க கேரளாவில் உள்ள காடுகளில் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு அங்கே போகிறான். அலைஞ்சி திரிஞ்சதில் மிகவும் தாகம் எடுப்பதை உணர்ந்தான். அது ஒரு மலை பிரதேசம். எனவே அங்கே இருந்த ஒரு குடிசைக்கு சென்று தண்ணீர் கேட்குறான். பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த அந்த குடிசை வாழ் மூதாட்டி தண்ணீர் இல்லாததால் கள்ளை அவனுக்கு குடிக்க தருகிறாள். அம்மா, என் தாகத்தை தணித்த உங்களுக்கு நான் என்றென்றும் நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். நீங்கள் எல்லோரும் சிறந்த வாழ்வு வாழ நான் சிவபெருமானை குறித்து தியானம் செய்ய போகிறேன் என்று சொல்லி அங்குள்ள ஒரு மலையில் அமர்ந்து சிவனை நோக்கி தியானம் செய்கிறான். சிவபெருமானும், துரியா, உன் நல்லெண்ணத்தை மெச்சுகிறேன். இம்மலைவாழ் மக்கள் என்றென்றும் நலமாக இருப்பார்கள் என்று வரம் தருகிறார். துரியனுக்கு இது பத்தலை, இன்னும் இவங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறான். எனவே அவனது கட்டுப்பாட்டில் இருந்த குறுநில மன்னர்களிடம் சொல்லி விவசாய நிலங்களையும் அம்மக்களுக்கு வழங்குமாறு செய்கிறான். மகிழ்ந்த மக்கள் துரியன் பிரார்த்தனை செய்த இடத்தில் ஒரு கோவிலை கட்டினர். இதைவிட பெரிய ஆச்சரியம் ஒன்று இருக்கு. அதாவது கோயில் நிலத்தை துரியோதனன் பெயரில் பத்திரப்பதிவும் செய்தனர். அதனால் கோவில் நிர்வாக குழு ஒவ்வொரு ஆண்டும் துரியோதனன் பெயரில் அரசுக்கு சொத்து வரி செலுத்துகிறது. துரியன் மேல கிராம மக்கள் வச்சிருந்த தூய அன்பை அல்லவா இது காட்டுகிறது. இந்த கோவில் பூசாரிகள் யார் தெரியுமா நேயர்களே? குரவ சமூக மக்கள்தான். ஜாதி மத நல்லிணக்கத்திற்கு இதைவிட ஒரு சிறந்த உதாரணம் வேறு எதுவுமே இருக்க முடியாது.
இந்த கோயிலில் சிலை எதுவும் கிடையாது. அல்தாரா அப்படின்னு ஒரு உயரமான மேடை, அங்கே அமர்ந்து தியானம் செய்யலாம். கல் மண்டபம் ஒன்று இருக்கு, அங்கே நின்று கொண்டும் பிரார்த்தனை செய்யலாம். ஜாதி மத பேதமின்றி யார் வேண்டுமானாலும் செல்லலாம். நாள் முழுவதும் திறந்திருக்கும். சமஸ்கிருத மந்திரங்கள் தாந்திரிகங்கள் எதுவுமே இங்கு கிடையாது. சிலைக்கு பதிலாக துரியனின் விருப்பமான ஆயுதம் கதை இத்தியாதிகளை வைத்திருக்கின்றனர். முக்கியமான சடங்கு ஒன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. அதாவது மதுபானம் காணிக்கையாக வழங்கப்படுகிறது. வருடாந்திர உற்சவ விழா ரொம்ப சிறப்புங்க. நாட்டுப்புற கலைஞர்களின் அதி அற்புதமான நடனங்கள், நாடகங்கள் நடக்கும். காளை உருவம், குதிரை உருவம், இப்படி அலங்காரமான ஊர்வலம் காண கண்கொள்ளா காட்சி. இந்த ஊர்வலத்திற்கு பேர் என்ன தெரியுமா தோழர்களே? கெத்து காட்சி ஊர்வலம். அதுவும் சும்மா 70 அடி 80 அடி உயரத்தில் வண்டிகள் ஜெகஜோதியா வலம் வரும். இந்த உருவங்களை சில சமயம் தோள்களிலும் சில சமயம் தேரிலும் வைத்து ஊர்வலம் வர்றாங்க. தென்னையிலிருந்து எடுக்கப்படும் கள்தான் இங்கே பிரசாதம். பொதுவாக மார்ச் மாதத்தில் இந்த திருவிழா ஒரு நாள் நடைபெறும். இந்த கோயில் எங்கே இருக்குது தெரியுமா? கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டம் பொருவாழி கிராமம் எடக்காடு என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்விலிருந்து நமக்கு தெரிய வர விஷயம் இதுதான். கெட்டவனாக இருப்பினும் ஏழை மக்களின் நல்வாழ்விற்காக இறைவனை பிரார்த்தனை செய்த துரியன் எங்கேயோ போயிட்டாங்க. அதேபோல் அவனுக்கு ஏற்றாற்போல் அந்த விழாவிற்கும் கெத்து காட்சி ஊர்வலம் என்றே பெயரும் அமைந்து விட்டது. எனவே கெட்டவனாக இருந்தாலும் துரியனிடம் மனிதம் இருந்தது என்பதை தெரிந்து கொள்ள நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நேர்களே, ஒரு முறை நீங்களும் எடக்காடு சென்று கெத்து காட்சி ஊர்வலம் பார்த்துவிட்டு வாருங்களேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்டை சேனல் காலத்திலேயே போடுங்க. உங்கள் எல்லா குழுக்களிலும் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.